இதே 100 ஆண்டுகளுக்கு முன்பு நம் தமிழக மக்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளுடைய மக்களின், தமிழர்களின் நிலை என்னவாக இருந்தது? ஒரு கூட்டம், ஒரு இனம் மட்டும் அனைத்து சுகத்தையும் அனைத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்தது. மீதி நம் அனைவரையுமே அந்த பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் இப்பொழுது கூட உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பெண்கள், ஒரு ஆடையை எடுத்துக் கொள்ளுங்கள், பெண்கள் என்னை மாதிரி இந்த மாதிரி ஆடை 100 ஆண்டுகளுக்கு முன்பு நினைத்து பாருங்கள். நம்மளுடைய மக்களினுடைய படிப்பு அறிவை நினைத்து பாருங்கள். படித்தவர்கள் என்று அன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்றிரண்டு, அதிலும் கிட்டத்தட்ட அந்த இடைநிலை சாதியிலும் கொஞ்சம் உயர்வாக இருக்கக்கூடிய சாதியில் ஒரு சிலர் படித்திருப்பார்கள். மற்றபடி அதற்கு கீழே உள்ள சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய சாதிகளிலே கிட்டத்தட்ட படிப்பறிவே இல்லாமல் நம்மை ஒரு தொட்டால் தீட்டு, தெருவுக்குள்ளே வந்தால் தீட்டு, இப்படி சொல்லியே நம்மளை படிக்க விடாமல் அறிவு பெறாத ஒரு சமூகமாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தது இந்த பார்ப்பனர்கள். அப்போதுதான் இந்த சுயமரியாதை இயக்கம் ஏன் தோற்றுவிக்க வேண்டும் என்ற நோக்கம் ஏற்பட்டது என்றால், அதற்கு முன்பாகவே 1925ஆம் ஆண்டுதான் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியாரால் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பே 1916ஆம் ஆண்டு நீதி கட்சி, அதாவது பார்ப்பனர் அல்லாத சங்கமாக ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து அதை பிறகு அரசியல் கட்சியாக, நீதி கட்சியாக இந்த இயக்கத்தை கட்டமைத்து இந்த சென்னை மாகாணத்தை அன்றைக்கு நீதி கட்சி ஆட்சி செய்தது. இதை இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி, இன்றைக்கு நாம் பெற்றிருக்கக்கூடிய அறிவு, பதவி எல்லாமே 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. ஒரு படிப்பறிவு இல்லாத, சுயமரியாதை இல்லாத, ஒரு அடிமைப்பட்டு கிடந்த ஐயா சாமி என்று மேலாடை போடுவதற்கு நம்மளுக்கு உரிமை இல்லை. பெண்கள் ரவிக்கை போடுவதற்கு உரிமை இல்லை. பெண்களை சரிசமமாக நடத்துவதற்கு உரிமை இல்லை. பெண்கள் மிகவும் கேவலமாக ஒரு மிருகங்களை போல நடத்தப்பட்டார்கள், ஒரு அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். எல்லோருமே பார்ப்பனர்களுக்கு அடிமை என்றால் பெண்கள் ஒருபடி மேலே போய் பெண்களை அனைவருமே, அனைத்து சாதியினருமே பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். பெண்களுக்கு யோசிக்க தெரியாது, படிப்பறிவு கொடுக்க கூடாது, பெண்களுக்கு எதுவுமே தெரியாது, அவர்கள் சுயமாக சிந்திக்க தெரியாது. அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். பிறந்தவுடன் தந்தைக்கு அடிமையாக, தந்தை பேச்சை கேட்டு தந்தைக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அதன் பிறகு திருமணத்திற்கு பிறகு கணவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும். கணவர் சொல் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். கணவர் பிறகு தன் பிள்ளைகளுடைய பேச்சை கேட்டு அவர்கள் எதை செய்ய சொல்கிறார்களோ, அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இந்த சமூக கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருந்தது பார்ப்பனியம். மனு ஸ்மிருதி என்கிற பெயரிலே அப்படிதான் சொல்லி இருக்கிறது என்று இப்படி நம்மை ஒரு படிப்பறிவில்லாத சமூகமாகவும் சுயமரியாதை இல்லாத, தன்மானம் இல்லாத சமூகமாகவும் இருந்த நம் சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கு தான் தந்தை பெரியார் நீதி கட்சிக்கு பிறகு தந்தை பெரியார் இந்த சுயமரியாதை இயக்கம் என்ற சொல்லை, சுயமரியாதை இயக்கம் என்றால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட். அதாவது முதல்ல நம்ம யாரு, நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வே இல்லாம இருந்தான் அப்ப இருக்கிற தமிழன். அதனாலதான் அவர் வந்து இந்த பெயரையே தேர்ந்தெடுத்தார், சுயமரியாதை இயக்கம். முதல்ல உன்னை நீ மரியாதையா நடத்தணும், நீ உனக்கு மரியாதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தை 1925ஆம் ஆண்டு ஆரம்பிக்கிறார். அதன் பிறகுதான் முதன்மை நோக்கமாக சாதி ஒழிப்பும் அதே மாதிரி பெண்ணடிமை ஒழிப்பும் பெண் கல்வியும் இதைத்தான் முதன்மையாக முதலில் பிரச்சாரம் செய்தார்கள். அதே போல அனைவருக்கும் படிப்பு. ஏன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்ப நாம வந்து ஒரு 4ஆம் தலைமுறை தான். 1925ஆம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடினா நினைச்சு பாருங்க. இப்ப இருக்கிறதெல்லாம் வந்து அதுவும் இப்ப இருக்கிற 4ஆம் தலைமுறை 5ஆம் தலைமுறைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அந்த வரலாறை யாரும் நாம் சொல்லி கொடுக்கறதே இல்லை. என்ன பெரிய இது, நாங்கெல்லாம் இப்ப படிச்சுட்டோம் அப்படிங்கிறீங்க. ஆனா ஆண்களே அப்ப படிக்காத காலத்துல பெண்களை எப்படி நடத்திருப்பாங்கன்னு பாருங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வீட்டுல கேட்டீங்கன்னா, என் பொண்ணு படிச்சுட்டு டாக்டரா இருக்கா, இன்ஜினியரா இருக்கா, இங்க ஸ்பேஸ்ல ஒர்க் பண்றா அப்படின்னு அப்படி சொல்ற இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறோம். இதற்கு நம்மளுடைய உழைப்பு, தந்தை பெரியாரால் முதல் விதை போடப்பட்டது சுயமரியாதை இயக்கம் என்ற விதை. அது அதன் பிறகு அதனுடைய நீட்சியாக 1944ஆம் ஆண்டு அதை திராவிடர் கழகமாக மாற்றுகிறார். திராவிடர் கழகம் இன்று வரை மிக ஆலமரம் போல் பறந்து விரிந்து இன்றைக்கு உலகம் முழுக்க நம்மளுடைய பகுத்தறிவு கொள்கை, அதன் வழியாக நாம் போட்ட எத்தனையோ தீர்மானங்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது. அதனுடைய நீட்சியாக இன்று திராவிட மாடல் ஆட்சி முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் மகிழ்ச்சி கடலில் திகைத்துக் கொண்டிருக்கிறோம். முதல்வர் சொன்னது போலவே இன்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இன்னும் சிறிது நாட்களில் முதல்வர் அவர்கள் போய் தந்தை பெரியாரின் திருவுருவ படத்தை அங்கே திறந்து வைக்க போகிறார். அதை புரட்சி கவிஞர் சொன்னது போல், மண்டை சுரதை உழவு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் என்றால் இன்று பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம். நிச்சயமாக அவர் எந்தவித தன்னுடைய சுயத்துக்காக இந்த கடைசி வரை 95 வயது வரை தன்னுடைய இயலாமையும் நோயோடையும் மூத்திர சட்டியோடையும் தெரு தெருவாக கிராமம் கிராமமாக போய் பிரச்சாரம் செய்தார் என்றால் இந்த தமிழினம் அடிமைப்பட்டு கிடந்த தமிழினம், படிப்பறிவில்லாத பெண்கள் எல்லோரும் படித்து பெரிய முன்னேறணும் என்ற அந்த ஒரு குறிக்கோளோடு அவர் ஆரம்பித்த இயக்கம் இன்று வளர்ந்த ஆலமரமாக அதனுடைய பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளக்க கூட்டம் தான் இன்றைக்கு இந்த வரும் அக்டோபர் 4ஆம் தேதி அதனுடைய நிறைவு மாநாடை நடத்த போகிறோம். அதனுடைய விளக்க கூட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி வரலாற்றை நாம் பின்னோக்கி பார்ப்போம், அதை கொஞ்சமாவது நன்றியுடன் நினைத்து பார்ப்போம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுயமரியாதை இயக்கம்.